ஆமா ஆண்டவரே, ஆராதிப்பதற்காக இந்த இடத்தை கண்டுபிடிக்கவும் இந்த இடத்தை தேடி வரவும் கர்த்தர் உதவி செய்தீர். தொடர்ந்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவங்களுடைய காரியங்கள், அவருடைய ஊழியங்கள், ஆண்டவரே, அவருடைய வேலைகள் எல்லாவற்றிலும் தெய்வ கிருபை கூட இருக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். விசேஷமாக அருமையான அப்பாவுக்காக செபிக்கிறேன். ஆண்டவரே, 88 வருஷங்கள் தேவன் அவருக்கு ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுத்து இம்மட்டுமாய் நீர் நடத்தி விசுவாச ஜீவிதத்திலும் அவர் நீர் பலப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம். வேதம் சொல்கிறது, முதிர் வயதிலும் கனித்தந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பாய் என்று சொல்லி. ஆமா ஆண்டவரே, கழுகுக்கு சமமாய் உங்களுடைய வயது வாழ வயது போல இருக்கும் என்று சொன்னது போல கர்த்தர் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து இம்மட்டும் நடத்தி வந்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து ஆண்டவரே, இந்த முதிர் வயதிலும் கர்த்தர் அவரை தாங்குவீராக, பலப்படுத்துங்க ஆண்டவரே, உம்முடைய கிருபையில வழிநடத்துங்க. அதே போல ஆண்டவரே, கூட வந்திருக்கிற அருமையான சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய கணவருக்காக ஜெபிக்கிறோம். அருமையான ஐயா ஆண்டவரே, பல வருஷங்களுக்கு முன்பாக அந்த பகுதியில் ஊழியம் செய்து அதில் ஆண்டவரே ரட்சிக்கப்பட்ட ஒரு பலனை ஆண்டவரே காணவும் அவர்களை கண்டு கர்த்தாவே அவர்களோடு கூட ஜெபிக்க கர்த்தர் தந்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். விசேஷமாக இன்றைக்கு அவங்களும் குடும்பமாக ஊழியத்தில் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தாவே குடும்பத்தையும் பிள்ளைகளையும் அவர் செய்கிற ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. தேவ கிருபை அவங்களோடு கூட இருக்கட்டும். கூட வந்திருக்கிற தம்பிக்காக ஸ்தோத்திரம். அந்த தம்பியை நீங்கள் ஆசீர்வதியும். வாலிப நாட்களில் கர்த்தருடைய கிருபை மகனோடு கூட இருக்கட்டும். இந்த ராத்திரி வேளையில ஒரு விசை கூட ஆண்டவரே எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ராத்திரி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உமக்கு சித்தமான நாளை பகல் காலம் நாங்கள் ஒருமித்து கர்த்தரை ஆராதிக்க கர்த்தர் உதவி செய்யும். எல்லா கனத்தையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.